ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். கருவாடு ஊற வச்சுருக்கோம். அடுத்து தக்காளி, அடுத்து புளியை ஊற வச்சுருக்கோம். வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. நல்ல மசாலாவுக்கு தேங்காவை நல்லா அரைச்சி வச்சாச்சு. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கருவாடு கரையக்கூடாது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் கருவாடை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நல்லா மிளகாய் பொடியை போட்டுக்கலாம். புளிக்குழம்பு பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். மசாலா இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ தேங்காவை ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சதுலேயே அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கருவாடை வதக்கி வச்சுருக்கோம்ல எண்ணெயில், அந்த கருவாடை போட்டுக்கலாம். இனிமேல் நமக்கு முழுசாக அப்படியே கிடக்கும். இனிமேல் நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்க, நமக்கு கரையாமல் அப்படியே முழுசாக இருக்குது. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இனிமேல் நம்ம நல்லா அடுப்பா ஒரு 5 நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கருவாட்டு குழம்பு நமக்கு தயாராகிருச்சு. வாங்க சாப்பிட்லாம்.